திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் காப்புப்பருவம் இரவி, மதி.
முழுமதி அதனுள் நிலவுடன் அமுதும் முதிர்சிறு பிணையும் போர்ப்புலி முகம் எனும் மலருள் முறுவலும் மழலை மொழியுடன் விழியும் கோட்டிய வழுவரு வடுவின் மிசையிரு தனுவும் வளமிகு பிறையும் கூட்டிய மழையென இலகு புருவமும் நுதலும் மலர்மலி குழலும் தீட்டிய பழுதரு படிவமுடன் இமையவர்கள் பணிதிரு உருவம் காட்டிய பழமறை பரவும் புதுவையில் எமது பழவினை ஒழிநன் பாட்டியை எழுதரை மருகி அமுதெழு பரவையினுள் வரை அழுவம் தூற்றிய இரவியும் மதியும் உடனிரு புடையும் இரவொடு பகலும் காக்கவே.
பொருளுரை. ஒரு முழுமதி, அதனுள்ளே நிலவும் அமுதும், முதிர்சிறுமானும் இருப்பனபோல, முறுவல் நிலவும் மழலை அமுதும், கண் ஆகிய மானும் இருப்பதால், ஆண்டாள் அம்மை முகம் முழுமதிக்கு ஒப்பாகின்றது. குற்றமற்ற மாவடுவின்மேல் வளைந்த இருவிட்களும். வளம் மிகுந்த பிறைமதியும் திரட்டிய மேகமும் போல, நம் கோதை நாச்சியாரிடமும் கண் ஆகிய மாவடுவின்மேலே புருவமாகிய வளைந்த இருவிட்களும், நெற்றியாகிய பிறை மதியும், மலர் அணிந்த கூந்தலாகிய மேகமும் உள்ளன. அழகு மிகும்படி சித்தரித்த குற்றமற்ற வடிவமுடனே இமையவர்கள் பணிகின்ற திருவுருவத்தை நம்போல்பவர்க்கும் காட்டியவள். பண்டை மறைகள் தொழுகின்ற திருவில்லிபுத்தூரில் நமது பண்டைய தீவினைகளை ஒழித்த நட்பை ஆள்பவள். ஏழு கடல்களும் கலங்கி, அமுது எழுகின்ற கடலுள் ஆழத்திலிருந்து மந்திர மலை தோற்றுவித்த செங்கதிரும், வெண்மதியும் ஆகிய இருவரும் ஆண்டாள் நாச்சியாருக்கு இரு பக்கமும் இருந்து, இரவும் பகலும் காப்பாற்றுக.